முப்பாட்டன் ஒன்றுடைய வரலாறு இந்திய விடுதலைக்காக வெள்ளைக்காரனிடம் குண்டுமணி நெல்லை கூட வரியாக செலுத்த மாட்டேன் என்று நெஞ்சை நிமிர்த்தி வெள்ளைக்காரனோடு போர் செய்த வரலாறு அறிஞர் வரலாறு, ஒன்றியனுடைய வரலாறு. அந்த வரலாறை உலகறிய செய்ய வேண்டும் என்று முப்பாட்டன் ஒண்டிவீரனுக்கு குதிரையிடம் சூடிய முழு உருவ சிலையை நெல்லை மாவட்ட நீதிமன்றத்துக்கு முன்பாக எழு
வருக வருக என வரவேற்று கொள்வதோடு மட்டுமல்லாமல் இந்த நிகழ்விற்கு நீண்ட நெடுந்தூரத்திலிருந்து இந்த மக்களுக்கான கோரிக்கையை திராவிட தமிழர் கட்சியோடு சேர்ந்து நானும் பேசுவேன் என்று தமிழ்நாட்டின் வனத்துறை அமைச்சர் பொறுப்பிலே வகித்திருக்கின்ற மரியாதைக்குரிய அண்ணன் மதிவேந்தன் அவர்களே, அவர்களுக்கு ஒரு சிறப்பு பேர் உண்டு. நாமக்கல் மாவட்டத்தில் மக்கள் மருத்துவர் என்று மக்களால் அழைக்கப்படுகின்ற மரியாதைக்குரிய மாண்புமிகு வனத்துறை அமைச்சர் மதிவேந்தன் அவர்களை திராவிட தமிழர் கட்சியின் தலைமை குழு சார்பாக வருக வருக என வரவேற்று ஒண்டிவீரனுடைய நினைவை போற்றும் விதமாக நடைபெறுகின்ற இந்த இந்த பொதுக்கூட்டம் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய மறைந்த முன்னாள் முதல்வர் அவர்களுக்கு அருந்ததியர் சமூகம் மிக பெருமளவில் பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்று சொன்னால் தமிழ்நாட்டில் வந்தேர்கள் என்று இங்கே பலர் அறிஞர்களை பார்த்து கொக்கரித்த சமயம்
உரைக்க வேண்டிய வரலாறு முப்பாட்டன் ஒன்றுடைய வரலாறு. இந்திய விடுதலைக்காக வெள்ளைக்காரனிடம் குண்டுமணி நெல்லை கூட வரியாக செலுத்த மாட்டேன் என்று நெஞ்சை நிமிர்த்தி வெள்ளைக்காரனோடு போர் செய்த வரலாறு அறிஞர் வரலாறு, ஒன்றியனுடைய வரலாறு. அந்த வரலாறை உலகறிய செய்ய வேண்டும் என்று முப்பாட்டன் ஒண்டிவீரனுக்கு குதிரையிடம் சூடிய முழு உருவ சிலையை நெல்லை மாவட்ட நீதிமன்றத்துக்கு முன்பாக எழுப்பிய அரசு திராவிட முன்னேற்ற கழக அரசு. நாங்கள் நன்றி கடன் பட்டிருக்கிறோம். எங்களை வந்தேறி என்று சொல்ல கூட்டமல்ல. டாக்டர் கலைஞர்கள் இந்த மண்ணினுடைய மைந்தர்கள், இந்த மண்ணுடைய பூர்வீக தமிழர்கள், திராவிட தமிழர்கள், அறிஞர்கள் தான் என்று பறைசாற்றுவதுமாக
மணிமண்டபத்தை கட்டி கொடுத்திருக்கிறார்.
இன்னும் ஒருபடி மேலே போய் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் சக மனிதனை அமர வைத்து கைரிசா இழுக்கின்ற அந்த நிலைமையை பார்த்து என் நெஞ்சில் முள் தைப்பது போல் இருக்கின்ற என்று சொல்லிக்கொண்டு அதை விட இன்னும் நாம் யோசிக்க வேண்டிய தேவை இருக்கிறது என்று சொல்லி சக மனிதன் கிடைக்கின்ற மலத்தை அள்ளுகின்ற சமூகமாக இன்றைக்கு அறிஞர் சமூகத்தை பார்க்கின்ற நிலைமை இருக்கிறது. அவர்களுக்கான வேலை வாய்ப்பு, கல்வி, பொருளாதாரத்தை உயர்த்த வேண்டும் என்று சொல்லி பட்டியல் சமூகத்தில் இருந்த அந்த இடஒதுக்கீட்டில் மூன்று விழுக்காடு இடஒதுக்கீட்டை தனிநபர் கமிட்டி அமைத்து அதை தமிழ்நாடு முழுவதும் ஆய்வு செய்து இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை முன்னேற்ற வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய ஒரு சொட்டு மையிலே மூன்று விழுக்காடு இடஒதுக்கீடை வழங்கியது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்கள் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது.
தான் திரைக்கதை எழுதி வசனம் எழுதி வெளிவந்த பெண் சிங்கம் என்ற இந்த திரைப்படத்தின் வாயிலாக கிடைத்த ஐம்பது லட்சம் ரூபாய் பணத்தை தூய்மை பணியாளருடைய குழந்தைகளுக்கு நான் கல்வி உதவித்தொகையாக கொடுக்கிறேன் என்று சொல்லிய அரசு, சொல்லிய தலைவர் டாக்டர் கலைஞர். அதனாலதான் நாங்கள் இன்றைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் பக்கம் நிற்கிறோம். எம்ஜிஆர் சினிமா படத்தில் கட்டிப்பிடிச்சு பாடினாரு, ஏழைகளுக்கு உதவி செஞ்சவர் செஞ்சாரு, நாங்கள் மறக்கவில்லை. ஆனால் இன்றைக்கு அமைச்சர் பட்டியலே வனத்தை பாதுகாக்கிற நாட்டினுடைய தொகுதி மக்கள் செழுமைப்படுத்திய காடு கலைகளை வனத்தை பாதுகாக்கிற துறையை இந்த சமூகத்தில் பிறந்த மருத்துவர் மதிவேந்தன் அவர்களுக்கு கொடுத்து அழகு பார்த்த அரசை நாம் கொண்டாட வேண்டும். நேற்று வரைக்கும் தெரு கூட்டுகிற சாதி இவன் வீதியிலே நடக்கக்கூடாது என்று சொல்லும்போது நமக்கான அங்கீகாரத்தை கொடுத்த அரசுக்கு நாம் நன்றி கடன் பட்டிருக்கிறோம். அதனால்தான் உலக ஒதுக்கீடு அறிவித்த அதே ஒன்றாம் தேதி தமிழ்நாடு முழுவதும் திராவிட முன்னேற்ற கழக அரசை பாராட்டுவதாக பட்டாசு வெடித்து இனிப்பு கொடுத்து கொண்டாடிய முதல் இயக்கம் திராவிட தமிழர் கட்சி. சனாதனத்தை குறித்து தமிழ்நாட்டினுடைய விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நாளைய நம்பிக்கை நட்சத்திரம் அண்ணன் உதயநிதி அவர்களை தலையை கொண்டு வருவதற்கு பத்து லட்சம் என்று சொல்லி பேசிய வடமாநிலத்திற்கின்ற ஆச்சாரியார் என்று ஒன்று ஒரு சாமியார் அறிவிப்பு கொடுக்கிறான். அறிவிப்பு கொடுத்த அடுத்த கணமே அந்த சாமியாருடைய உருவமையை கொளுத்திய இயக்கம் திராவிட தமிழர் கட்சி. திராவிட முன்னேற்ற கழக அரசு யோசிக்கிறதுக்கு முன்பாக அவர்களுக்கு பக்கபலமாக நின்று தமிழ்நாடு முழுவதும் அந்த போராட்டத்தை முன்னெடுத்தோம். அதை விட எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான செய்தி என்ன சொன்னா, இங்க இருக்கிற கிருஷ்ணன் கோயிலுடைய மக்களுடைய அந்த மண்ணின் மைந்தனுடைய நிலத்தை மீட்பதற்கு இந்த மண்ணுக்கு சொந்தக்காரராக அமைச்சர் அண்ணன் மனோ தங்கராஜ் சொன்னார், தம்பி நான் இருக்கிறேன், உங்க மக்களுக்கு பட்டாக்கு நான் பொறுப்புன்னு சொன்னார். இந்த மாவட்டத்துடைய அமைச்சர் நான், என்னை மீறி எந்த கொம்பாதி கொம்பன் உங்களை தடுப்பார் என்று நான் பார்த்துக் கொள்கிறேன், துணிந்து நடத்துங்கள் பொதுக்கூட்டத்தை, நான் வருகிறேன் என்று உத்தரவாதத்தை கொடுத்தார். அதனாலதான் நாங்க திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க, என்னடா ஆகும்னா திமுக தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க, எங்களை சக மனிதனாக பார்த்து எங்களுக்கான தேவையை செய்து கொடுத்த அரசு திராவிட முன்னேற்ற கழக அரசு. அதனாலதான் அறுபத்தி ஐம்பது சதவீதம் மேற்கு மாவட்டங்களில் மட்டுமே அறிஞர் மக்களுடைய வாக்கு ரெட்டலைக்கு விழுந்த வாக்கை மாற்றி உதயசூரியனுக்கு போட வச்சோம். தமிழ்நாட்டுடைய முதல்வர் தளபதி ஸ்டாலின் வாக்கு செலுத்திய சமூகமாக அறிஞர் மக்கள் இருக்கிறார்கள். அவர்களை நாம் அரவணைக்க வேண்டும், அவர்களுக்கான தேவையை செய்து கொடுக்க வேண்டும் என்ற அந்த திராவிட முன்னேற்ற கழக அரசை பார்த்து ஒரே ஒரு கோரிக்கை மட்டும் இந்த மேடையில் இருக்கின்ற அமைச்சர் மக்களிடம் விட்டு கேட்டு விடலாம் என்று. இந்த மண்ணிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் கிருஷ்ணன்கோவில் என்ற பகுதியிலே எங்களுக்கு நிலவரங்கள் சொத்துக்கள் எதுவும் கிடையாது. நாங்கள் சிறுக சிறுக சேர்த்து வைத்த பணத்தை வைத்து இன்றைக்கு வீடு கட்டியிருக்கிறோம்.
எங்களுக்கு கலைஞர் கொடுத்த உள்ளிட ஒதுக்கீடை நாங்கள் பயன்படுத்த வேண்டும் என்று சொன்னால் சகல வசதியும் இருக்கின்ற நகர்ப்புறத்திலே இருந்தால் மட்டும்தான் நாங்கள் எங்கள் குழந்தை படிக்க முடியும், நாங்கள் மருத்துவராக முடியும். அண்ணன் மக்கள் மருத்துவர் அண்ணன் மதிவேந்தன் போல பல மருத்துவர் உருவாக வேண்டும் என்று சொன்னால் நகர்ப்புறத்தில் நாங்கள் இருந்தாதான் எங்களுடைய தேவையை நாங்கள் படிக்க முடியும். ஏனென்று சொன்னால் இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்பு இடஒதுக்கீடு கிடைப்பதற்கு முன்பு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளை சுத்தம் செய்கிற சமூகமாக இருந்த இந்த சமூகம் வெறும் பத்து பேருக்கு குறைவாக மருத்துவராக இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு முதலமைச்சர் டாக்டர் கலைஞர் அவர்கள் கொடுத்த உள்ளடக்கி மூலமாக வருடத்திற்கு அறுபத்தி நாலு பேர் கழுத்திலே டெலஸ்கோப்பை மாற்றிக்கொண்டு ஒட்டுமொத்த சமூகத்துக்கும் மருத்துவ பணி செய்கின்ற அந்த மருத்துவ படிப்பை படிக்கின்ற வாய்ப்பை கொடுத்திருக்காங்க. அந்த வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் நகர்ப்புறத்திலே எங்களை அப்புறப்படுத்துகின்ற வேலையை இங்கு இருக்கின்ற அதிகாரிகள் செய்கிறார்கள். அந்த அதிகாரிகளை அழைத்து தளபதி ஸ்டாலினுடைய தளபதிகளாக இருக்கின்ற அமைச்சர் பெருமக்களிடம் கைகூப்பி கேட்கிறோம், எங்களுக்கான பட்டாவை எங்களுக்கான நிலத்தை நீங்கள் பெற்றுத்தர வேண்டும் என்று அமைச்சர் பெருமக்களிடம் கேட்டு தொடர்ந்து இந்த மண்ணுக்கான உரிமையை அண்ணன் வெண்மணி தலைமையில் போராடுவோம், போராடுவோம். அதற்கு திராவிட தமிழர் கட்சியும் திராவிட முன்னேற்ற கழகமும் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி இங்கே இருக்கின்ற ஒட்டுமொத்த மக்களின் சார்பாகவும் திராவிட தமிழர் கட்சியின் சார்பாகவும் கேட்டுக்கொண்டு தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகம் நடத்துகின்ற அத்தனை போராட்டங்களிலும் அத்தனை இயக்கங்களிலும் அறிஞர் மக்களை அணி அணியாக நாங்கள் திரட்டுவோம். இங்கு இருக்கின்ற பாசிச மோடி அரசை விரட்டுகிற அத்தனை வேலைக்கும் நீட் தேர்வை இந்த மண்ணை விட்டு அகற்றுகின்ற அந்த போராட்டத்திற்காக கடந்த ஆண்டுக்கு முந்தைய ஆண்டு ஆட்டுக்கு தாய் எதற்கு நாட்டுக்கு ஆளுநர் எதற்கு என்று முழக்கத்தோடு நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் நிறைவேற்றிய மசோதாவை இங்கு இருக்கின்ற முதன்மை அமைச்சர் பிரதமருக்கு அனுப்ப மறுத்த ஆளுநர் ரவியை கண்டித்து ஐயாயிரம் பேருக்கு மேலே திரட்டி ஆளுநர் அலுவலகத்தை முற்றுகையிட்ட போராட்டத்தை செய்த வரலாறு திராவிட தமிழர் கட்சிக்கு இருக்கு. ஆகவே இந்த போராட்டம், இந்த பொதுக்கூட்டம் என்பது எங்கள் மக்களுடைய வாழ்வாதாரத்திற்காக நாங்கள் பேசுகிறோம். அந்த வாழ்வாதாரத்தை திராவிட முன்னேற்ற கழகம் பெற்றுத்தர வேண்டும், பெற்றுத்தர வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைத்து கொடுத்த நல்வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.